உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். என்னடா இவ பாட்டு பாடிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நமக்கு வருகிற பாரங்கள், கஷ்டங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் இதையெல்லாம் கர்த்தரை நம்பி நம்ம சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் எடுத்து போட்டுருவாருங்க. உண்மையாக நம்ம நடந்து, உண்மையாக அவரை துதிச்சு, அவருக்காக நம்ம வாழ்ந்து, அவரிடத்துல நம்முடைய கவலை கஷ்டங்களை சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதுலேருந்து விடுதலையை கொடுக்குறாருங்க. ஒருவனை உயர்த்துகிறவரும் அவர்தான், தாழ்த்துகிறவரும் அவர்தான். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்னு சொல்லி வசனம் சொல்லுது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வானும் பைபிளில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவான்னு சொல்லி யாக்கோபு நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்தப்படணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் தாழ்த்தணும். கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தணும், மனுஷனுக்கு முன்பாக இல்லை, கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் தாழ்த்தி பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ நமக்கு பெருமை இருக்கக்கூடாது, தாழ்மை இருக்கணும். அந்த தாழ்மை இருக்கும்போது உயர்த்தப்படுவோம். பைபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு தாவீதுன்னு ஒரு பக்தன் இருந்தாருங்க. அவர் எப்பொழுதும் கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருந்தார். அந்த மாதிரி துதிச்சிட்டு இருந்ததுனால ஆடு மேய்க்கிறவராக இருந்தவரை ராஜாவாக உயர்த்தினாருங்க. உங்களையும் உயர்த்தணுமா? கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையா இருங்க. Have a nice day.